சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி மிருதுவான பஞ்சனைகள் நமச்சிவாயத்திற்கு உறக்கத்தை கொடுக்க மறுத்தது. அறைக்குள்ளே குறுக்கும் நடுக்குமாக அவன் உலாவிக் கொண்டிருந்தான். தன்னை அதட்டி அவமானப்படுத்தியதாக தியாகராஜனிடம் அந்த பெண் சொல்லிவிடப் போகிறாள் என அவன் சிறிதும் அஞ்சவில்லை. அப்படி செய்தால் சமாதானம் கூற அவனுக்கா தெரியாது? கெஞ்சினால் மிஞ்சவும் மிஞ்சினால் கெஞ்சவும் செய்து வாழ்ந்து வந்த நமச்சிவாயத்திற்கு இந்த மாதிரியான சிறு சந்தர்ப்பங்களை சமாளிக்கவா தெரியாது? அவன் கவலைப்பட்டதெல்லாம் தனது பிற்கால வாழ்க்கையை பற்றித்தான். தமயந்தி அந்த வீட்டின் எஜமானியாகிவிட்டால் கட்டாயமாக காந்திமதியின் அதிகாரம் வலுத்து போய்விடும். கேட்பாரின்றி அட்டகாசமாக வாழ்ந்து வந்த தனது வாழ்க்கைக்கு அந்த கிராதகி முற்றுப்புள்ளி வைத்து விடுவாள். இதற்கென்ன வழி செய்யலாம் என்று எண்ணி ஒரு யோசனையும் பிடிபடாமல் பொழுது விடியும் மட்டும் கூட்டில் அடைக்கப்பட்ட நரி போல் அறையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். மறுநாள் தமயந்தி ஆசிரமத்துக்கு திரும்பும் வரை பொறுமையுடன் காத்திருந்த அந்த மூவரும் உடனே ஒன்றாக கூடி சதி ஆலோசனை செய்ய துவங்கினர். தமயந்தி அந்த வீட்டின் எஜமானியானால் தங்களது சுதந்திரம் கட்டாயம் பங்கப்படும் என்று உணர்ந்த அந்த மூவரும் வரப்போகும் இந்த விவாகத்தை எப்பாடுபட்டாவது தடுத்துவிட வேண்டும் என்று ஏகமனதாய் தீர்மானித்தனர். பச்சை கிளி போல் எத்தனையோ பெண்கள் அழகழகாக இருக்கையிலே இந்த நொண்டி பிணத்தை தானா என் மகனுக்கு கட்டி வைக்கணும், எல்லாம் காந்திமதி கடங்காரி வேலையாக இருக்கும் என்று ஆத்திரத்துடன் கையை நெரித்தாள் அமிர்தம். என் சிநேகிதிகளில் மாயாவை பார்த்தால் சொல்லுவீங்க அம்மா, அண்ணனுக்கு ஏற்ற மனைவி அவள்தான். அவள் வீட்டில் இருந்தாலே ஒரு பெரிய அழகு. இவ்வளவு செல்வாக்குடன் பலரோடு பழகுகிற அண்ணா தம்முடன் கூட மனைவியைப் போல பல பொது இடங்களுக்கு கூட்டிச் செல்ல நேரிடுமே. இந்த நொண்டிதான் என் மனைவின்னு சொல்லிக்க அவருக்கு வெக்கமா இருக்காதா? இதெல்லாம் அத்தை செய்த சூழ்ச்சி என்று ஆத்திரத்துடன் பல்லை கடித்தாள் மோகனா. வெளியே போகிறதை விடு, இந்த சனியனை கட்டிக்கொண்டா வீட்டிலே தான் மனுஷனுக்கு என்ன சுகம்? தியாக ஆபீஸிலிருந்து களைச்சி வந்தா ஒரு காப்பி பலகாரத்தை அவசரமாக எடுத்துக்கொண்டு ஓடி உபசரிக்க இவளால் முடியுமா? காலடி எடுத்து வச்சு நடக்கத்தான் முடியுமா? அவன் அந்தஸ்துக்கு தக்க இடத்திலே ஊரிலே பெண்களுக்கு அப்பஞ்சம். மோகனா சொல்கிறா போல அந்த பெண் மாயாதான் உன் மக உன் மகனுக்கு தக்க பொருத்தமான மனைவி. காந்திமதிக்கு ஆனாலும் இத்தனை கெட்ட எண்ணம் கூடாது. தன் தங்கச்சி மகள் என்பதற்காக ஒரு நொண்டி பெண்ணை கொண்டு வந்து உன் மகனுக்கு கட்டி வைப்பதா? இதை வெளியே சொல்லாம என்னம்மா ரகசியமா வச்சிருந்தா பாத்தியா? நீ கூடாதுன்னு சொல்லி தடுத்து விடுவேங்கிற பயந்தானே என்று கையை ஆட்டி தலையை குலுக்கி ஆத்திரத்துடன் பேசினான் நமச்சிவாயம்.
நான் பேசி என்ன நடக்கப் போகுது அண்ணா? நீங்க சொல்வதை கேட்டா அந்த பெண் மாயா நல்ல பொருத்தமான வரனாட்டமா தோன்றது. பெண் அழகு, நம்ம குலத்தை சேர்ந்தவங்க தான்னு சொல்றீங்க. தியாகராஜன் மனசுக்கும் அப்படி தோணணுமே என்றாள் அமிர்தம் கவலையுடன். ஒரு தடவை அவளை நேரில் பார்த்துவிட்டால் அப்புறம் பாரேன், எந்த மனுஷனும் அப்படியே சொக்கி போய் விழுந்து விடுவான். நான் தீர்மானிச்சு விட்டேன் அமிர்தம், மாயாவை நம்ம தியாகுவுக்கு கட்டி வச்சிடுறதுன்னு என்று ஆர்ப்பாட்டமாக நாற்காலியில் கையை ஓங்கி குத்தி பேசினான் நமச்சிவாயம். மாயாவை அண்ணியாக அடைவது பெரிய பாக்கியம் என்று கருதுகிறேன் நான் என மோகனா தன் கண்களை உருட்டி ஆமோதித்தாள். மாயா வேண்டியதும் அது ஒன்றுதான். தியாகராஜனை நேருக்கு நேர் சந்தித்து ஒரு சிறு சம்பாஷணை நிகழ்த்த சந்தர்ப்பம் ஒன்றுதான் அவளுக்கு தேவையாக இருந்தது. அதற்கு மேல் அவளுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. தன்னுடைய சாமர்த்தியத்தினாலும் பேச்சினாலும் தியாகராஜனை தன்பால் கவர்ந்து கொள்ள முடியும் என அவள் பரிபூரணமாக நம்பினாள். அந்த சிறு உதவியை நாடியே அவள் மோகனாவையும் நமச்சிவாயத்தையும் தன் பங்களாவிற்கு அடிக்கடி அழைத்து நட்புரிமை பாராட்டி வந்தாள். தங்களுக்கு பிடிக்காத திருமணத்தை தடுத்துவிட ஆலோசித்த மோகனாவும் அவளது மாமாவும் காலதாமதம் செய்யாது தங்கள் திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர முயற்சிகள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களது முயற்சி மாயாவுக்கு மிக்க அனுகூலமாக இருந்தது என்று கூற தேவையில்லை. சமயம் நேர்ந்த போதெல்லாம் மோகனா தன் புது சிநேகிதியை பற்றி தியாகராஜனிடம் புகழ்ந்து பேசி அவளை காண வேண்டும் என்ற ஒரு ஆவலை அவனுக்கு உண்டாக்கி கொண்டிருந்தாள். மாயாவின் பங்களாவுக்கு சென்ற சமயமெல்லாம் நமச்சிவாயம் தியாகராஜன் அவளை பார்க்க விரும்புவதாக ஒரு பொய்யை கூறி மாயாவை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தான். இவ்வாறு நாலா பக்கமும் எல்லோரும் சேர்ந்து மூளையையும் கற்பனையையும் உபயோகித்து மிகுந்த சிரமத்துடன் உருவகித்த இந்த திட்டம் ஒரு நாள் முடிவில் வெற்றி பெற்றே விட்டது. நமச்சிவாயம், தியாகராஜன், மோகனா மூவரும் உல்லாசமாக சிறிது நேரம் பொழுதுபோக்காக வழக்கமாக செல்லும் அந்த பிரபல கிளப்பிற்கு சென்றிருந்தார்கள். தேநீர் அருந்திக் கொண்டிருந்த அவர்களது மேசை அருகில் மோகனா போட்டிருந்த திட்டப்படி மாயா மிகவும் ஒயிலாக நெருங்கி வந்து, ஹலோ மோகனா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று என்றாள் குயிலை பழிக்கும் குரலில். தியாகராஜனுக்கு சிந்திக்க கூட நேரம் கொடுக்க விரும்பாதவன் போல், இதுதான் மோகனாவுடைய சிநேகிதி மாயா, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்குமே அந்த பெண்தான் என்று பல்லை காட்டினான் நமச்சிவாயம் உற்சாகத்துடன். ஐயோ, என்னை பற்றி என்ன உங்கள் அண்ணாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாய் மோகனா என கொஞ்சலாக கேட்ட அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்தான் தியாகராஜன். ஆச்சரியத்தில் சில நிமிஷங்கள் அவனால் பேசவே முடியவில்லை. உட்காருங்கள், உங்களை சந்திக்க மிக்க ஆவலாக இருந்தேன் என்று தன் எதிரே கரங்குவித்து நமஸ்கரித்து நின்ற அந்த அழகியை பிரமிப்புடன் பார்த்தவனும் சொன்னான் தியாகராஜன்.
மாயா நாற்காலியில் அவனது அருகில் சட்டென அமர்ந்து கொண்டாள். தியாகராஜனது கண்களில் தோன்றி நின்ற அந்த பிரமிப்பு அவளது வெற்றியை பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. சில தினங்கள் சென்றன. அன்று இரவு வெளியிலிருந்து திரும்பி வந்த தியாகராஜன் தன் அறைக்குள்ளே சென்று சோபாவின் மீது சாய்ந்து கொண்டான். தன் சகோதரர்களிடமோ தாயாரிடமோ வழக்கம்போல் அவன் ஏதும் சம்பாஷிக்கவில்லை. தன் உள்ளத்தில் காட்டுத்தீ போல் திடீரென தோன்றியிருந்த நூதனமான அந்த உணர்ச்சியை தனிமையிலே இருந்து அனுபவிக்க விரும்பினான். எங்கு திரும்பினாலும் அவனது மனக்கண் முன் அந்த அழகிய முகமே வந்து நின்றது. அவனது காதுகளில் இனிய அந்த கொஞ்சல் மிகுந்த குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. அவனையும் அறியாது அவனது கரம் கோட்டின் கழுத்துப்பட்டை முகப்பிலே சொருகியிருந்த பட்டு ரோஜாவை மெல்ல தடவியது. தன்னுள்ளே பலவாறு சிந்தித்து பிரமிப்படைந்து போன அவன் இருப்பு கொள்ளாது எழுந்து அறைக்குள்ளே மேலும் கீழும் உலாவினான். சிந்தனையுடன் ஜன்னல் அருகே வந்து நின்று கொண்டு இருளில் மூழ்கி கிடந்த பங்களாவின் அழகிய தோட்டத்தை வெறித்து பார்த்தான். குளுமையான காற்றினூடே மிதந்து வந்த மல்லிகை மலரின் மணம் அவனது மேனியை சிலிர்க்க வைத்தது. கண்ணங்குழியில் லேசாக சிரித்து கொண்டு நின்ற மாயாவின் எழில்முக்க வதனம் அவனது நினைவை மீண்டும் ஓடி வந்து வியாபித்து கொண்டது. தியாகராஜன் அப்பொழுதுதான் அவனது பங்களாவினின்று திரும்பி வந்திருந்தான். மாயா விடுத்த வேண்டுகோளை தட்ட முடியாது அன்று சாயங்காலம் அவன் அவளது வீட்டிற்கு தேநீர் அருந்த சென்றிருந்தான். வழக்கம்போல் அவன் தன்னுடன் தன் சகோதரி மோகனாவையோ மாமாவையோ அழைத்துச் செல்லாது தனியே சென்றிருந்தான். ஆடம்பரத்திலும் பகட்டான வாழ்விலும் மோகம் கொண்டிருந்த அவனது மனத்தை மாயாவின் அன்றைய அலங்காரம் ஒரு நொடி பொழுதில் கவர்ந்து கொண்டு விட்டது. கலை உணர்ச்சி ததும்பி நின்ற அவளது சிங்காரத்தையும் அழகையும் பிரமிப்புடன் கண்களால் பருகிக் கொண்டிருந்த அவனது உள்ளம் அவனையும் அறியாது ஏனோ தமயந்தியின் தோற்றத்துடன் அவைகளை ஒப்பிட்டு கொண்டிருந்தது. தாங்கள் இன்று வராது போய்விட்டால் என்ற கவலையில் எனக்கு எதிலும் மனம் ஓடவில்லை என்று வெகுநாள் பழகியவள் போல் உரிமையுடன் கொஞ்சலாக பேசிய மாயா வெள்ளி கோப்பைகளில் தேநீரை தன் கரங்களால் வார்த்து மேசை மீது கொண்டு வந்து வைத்தாள். அதிக நேரம் தங்களை காக்க வைத்து விட்டேனோ என்று வினவிய தியாகராஜன் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு தன்னை சுற்றிலும் ஒரு முறை பார்வையை செலுத்தினான். மல்லிகையோ அல்லது சந்தன பொடியின் மணமோ என்று ஊகிக்க முடியாத இனிமையானதொரு வாசனை லேசாக அறை முழுவதும் வீசிக்கொண்டிருந்ததை உணர்ந்தான். இங்கே நுழைந்ததும் எனக்கு சட்டென்று கோயிலின் நினைவு ஏற்படுகின்றது என்றான் ஆச்சரியத்துடன். யார் வீட்டிலும் உபயோகிக்கும் சாதாரண ஊதுவத்திகள் தான் இவை. இவற்றின் மணத்தை தாங்கள் தெய்வீக மணம் என்று புகழ்ந்து பாராட்டுகிறீர்களே, இதேபோல் என் அன்பையும் நட்பையும் தெய்வீகமானது என்று தாங்கள் பாராட்டினாலும் நான் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று மோகனாக மோகனமாக சிரித்த மாயா தேநீர் கோப்பைகளை எடுத்து அவனிடம் அளித்தாள். சங்கோஜத்தினால் தியாகராஜனின் இருதயம் படபட என்று அடித்து கொண்டது. உணர்ச்சி வசத்தில் அவனது கரங்கள் நடுங்கின. அதற்கென பதில் கூறுவதென்ற குழப்பத்துடன் மேஜை மீது வைத்திருந்த பூந்தொட்டியை பார்த்து, ஹ, இந்த ரோஜா மலர்கள் இவ்வளவும் தங்கள் வீட்டு தோட்டத்தில் மலர்ந்தவையா என்று வினவினான்.
பூந்தொட்டியில் கொத்துக்களாக சொருகப்பட்டிருந்த பட்டு ரோஜா மலர்களிலிருந்து மிகவும் பெரிதான ஒரு புஷ்பத்தை மாயா தன் கரத்தில் எடுத்தாள். தங்கள் பங்களா தோட்டத்துடன் எங்கள் வீட்டு சிறிய தோட்டத்தை ஒப்பிட்டால் மலைக்கும் மடுவுக்கும் போல்தான். ரோஜாவிலே பல ரகங்கள் தங்கள் தோட்டத்தில் இருப்பதாக மோகனா எனக்கு சொல்லியிருக்கிறாள். இருந்தாலும் இந்த ரோஜா மலர்களுக்கு ஒரு தனிப்பட்ட விசேஷம் இருக்கின்றது. நானே என் கரங்களால் நட்டு தினமும் தண்ணீர் விட்டு ஆசையாக வளர்த்த செடியிலே மலர்ந்த புஷ்பங்கள் இவைகள். இது எனது நட்பின் காணிக்கையாக இருக்கட்டுமே என்று அவனது கோட்டுப்பட்டை முகப்பில் சொருகினாள் அந்த ரோஜாவை. அப்போது மாயாவின் கூந்தலில் அலங்கரிக்கப்பட்டிருந்த மல்லிகை மலரின் மணம் குப்பென்று அவனது முகத்தில் வந்து வீசியது. நெற்றின் மீது அரும்பிய வியர்வை துளியை கைக்குட்டையினால் துடைத்து கொள்ளும் பாவனையில் தியாகராஜன் தன் முகபாவத்தை மறைத்து கொண்டான். வர்ண குழம்பினால் மின்னிய நகங்கொண்ட தந்தத்தை நிகர்த்த அந்த இரு கரங்களையும் பற்றி தன் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும் போன்ற ஒரு அவா அவனது உள்ளத்திலே தீவிரமாக ஏற்பட்டது. ஆனால் பதிலுக்கு மிக்க வந்தனம் என்று சங்கோஜத்துடன் முனகினான் தியாகராஜன். தேநீர் கோப்பையை கீழே வைத்துவிட்டு மாயா தன் அழகிய முகவாயை இடது கரத்தினால் லேசாக தாங்கிக் கொண்டு மேஜை மீது சாய்ந்து கொண்டாள். கனவு மிதந்தோடும் அழகிய கருவிழிகளால் அவனை ஏறிட்டு பார்த்து, என்னால் நம்பவே முடியவில்லை. இதெல்லாம் உண்மையா என்று எனக்கு இன்று ஒரு பெரும் சந்தேகமாக இருக்கிறது. காந்தி பென்சில் கம்பெனியின் அதிபரும் நகரத்திலே மிக்க செல்வாக்கும் உள்ள சீமானான தியாகராஜன் அவர்கள் ஏழை பெண்ணான என் வீட்டில் வந்து தேநீர் அருந்த ஒப்புக்கொண்டது சாதாரணமாக நடக்கக்கூடிய சம்பவமா? என்னை ஒரு பொருட்டாக மதித்து இவ்வளவு பெரிய கௌரவத்தை அளித்ததற்கு நான் என் நன்றியை எப்படி தெரிவித்துக் கொள்வது என்றே விளங்கவில்லை என்றாள் மிகவும் பாசமாக. அழகுமிக்க மாயாவின் வாயினின்று வந்த புகழ்ச்சி தியாகராஜனது சிந்தையை கிறுகிறுக்க வைத்தது. நான் என்ன அவ்வளவு பெரிய பிரபல மனிதன்? தாங்கள் என்னை வீணாக புகழாதீர்கள் என்றான் உற்சாகமாக சிரித்துக்கொண்டே. உங்களது பெருமை உங்களுக்கு அதிகம் தெரியாதிருப்பதில் வியப்பில்லை. விளையாடுபவர்களை காட்டிலும் வேடிக்கை பார்ப்பவர்கள் தானே பந்தயத்தை அதிகம் ரசிக்கிறார்கள். தங்களது அந்தஸ்தை கண்டு மனம் பிரமித்து போயிருக்கும் ஆயிரக்கணக்கானவர்களில் அடியாளும் ஒருத்தி என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றாள் பகட்டாக. தியாகராஜனின் முகமும் அகமும் பரவசமடைந்து போனான். அப்படியா? அப்படியானால் நானும் ஒன்றை உங்களை பற்றி தெரிவிக்க விரும்புகிறேன். தங்கள் பேச்சு, தோற்றம், செய்கை ஒவ்வொன்றிலும் கலையின் பரிபூர்ண ஒளி வீசுகின்றது. அழகும் கலை உணர்ச்சியும் ஒருங்கே வாய்ந்த பெண்மணியை இன்றுதான் முதல் தடவையாக நானும் சந்திக்கின்றேன். தங்களது நட்பு கிடைத்ததை பற்றி நான் மிக்க பெருமைப்படுகின்றேன் என்றான் உல்லாசமாக சிறிது துணிவுடன். நாணத்தினால் லேசாக சிவந்த தன் முகத்தை கொஞ்சலாக ஒரு முறை மாயா குலுக்கினாள். பிறகு, வியாபாரத்தில் ஈடுபட்டவர் என்றதும் மிகவும் கடினமான உள்ளம் படைத்தவர் என்று எண்ணியிருந்தேன். ஏது தாங்கள் பெரிய ரசிகராக இருக்கிறீர்களே, என்னை வெகுவாக புகழ்ந்து கலைராணி என்று மறைமுகமாக அழைக்கின்றீர்கள். அதற்கு பதில் தங்களை நான் ரசிக மன்னர் என்று வெளிப்படையாக கூறிவிடுகிறேன். அந்த பெயர் தங்களுக்கு ஒரு பொருத்தமும் கூட. ராஜன் என்ற தங்களது பெயரை மன்னன் என்ற பசுந்தமிழில் மாற்றியமைக்கலாம் அல்லவா என்று கேட்டுவிட்டு பச்சிளங்குழந்தை போல் சிரித்தாள்.
தமிழின் மீது தங்களுக்கு மிக்க விருப்பமுண்டோ என்று தியாகராஜன் அவளது அழகிய முகத்தை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு வினவினான். அழகான எந்த விஷயங்கள் மீதும் எனக்கு மிகவும் விருப்பம் உண்டு. உண்மை சொன்னால் தாங்கள் என்னை ஒரு பைத்தியக்காரி என்றுதான் எண்ணிக்கொள்வீர்கள். தங்கள் கம்பெனி கம்பெனியில் உற்பத்தி செய்யப்படும் பென்சில்கள் மீது பூசப்பட்டுள்ள அழகிய சிவப்பு வர்ணம் எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் அவைகளை உபயோகிக்காவிட்டாலும் அந்த ஒரு காரணத்திற்காக அவைகளை பத்திரமாக சேர்த்து வைத்திருக்கிறேன் பாருங்கள் என்று கூறிவிட்டு மின்னலை போல் உள்ளே சென்று ஒரு தந்தப்பெட்டியை எடுத்து வந்து அவன் முன் திறந்து காட்டினாள். உங்களுக்கு இந்த வர்ணம் இவ்வளவு பிடிக்கிறதா? அடடடடா, சாதாரண பென்சில்களை இவ்வளவு உயர்ந்த தந்தப்பெட்டியில் பத்திரமாக சேர்த்து வைத்திருக்கிறீர்களே என்று சிறிது ஆச்சரியத்துடன் கேட்டான் தியாகராஜன். உங்களுக்கு இவைகள் மிகவும் சாதாரணமாக தோன்றலாம். இவைகள் மிகவும் அரிய பொக்கிஷங்கள் போல் தோன்றுகின்றன எனக்கு. ஏனெனில் இவைகளை தயாரிக்கும் அந்த பிரபல மனிதன் மீது எனக்கு அவரை பராமரிக்கும் போதே இத்தனை மதிப்பு என்றாள். உணர்ச்சி வசத்தில் பேசுகிறவள் போல் அவளது அதரங்கள் லேசாக துடித்தன. கண்களில் மெல்லியதாக கண்ணீர் திரை ஒன்று படர்ந்தது. அதை கண்ட தியாகராஜனுக்கு என்ன பதில் கூறுவதென்றே தோன்றவில்லை. நூதனமான ஒரு இன்ப உணர்ச்சியில் அவன் உள்ளம் கட்டுக்கடங்காது துடித்து கொண்டிருந்தது. என்னை வெகுவாக பாராட்டி எனது சிறுமைகளை உணரச் செய்கிறீர்கள் என்றான் முடிவில் பதிலுக்கு. புகழ்ச்சி அல்ல, என் உள்ளத்திலே பொங்கி நிற்கும் உண்மை என்று கூறிவிட்டு பெருமூச்சு விட்ட மாயா அவன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அதற்கு பின் வெகு நேரம் பல பொது விஷயங்களை பற்றி நேரம் போவது தெரியாமல் இருவரும் சம்பாஷித்துக் கொண்டிருந்தனர். பலவாறு சிந்தித்துக் கொண்டு நின்ற தியாகராஜன் சன்னலின்று திரும்பி ஆசனம் ஒன்றில் போய் அமர்ந்து கொண்டான். மாயாவைப் போல் இவ்வளவு இனிமையாகவும் மனத்தை களிப்பூட்டும் வகையிலும் தமயந்திக்கு பேசவோ நடந்து கொள்ளவோ ஏன் தெரியவில்லை என்று தனக்குள்ளே எண்ணி பார்த்த அவனுக்கு தமயந்தி மீது காரணமற்றதொரு கோபம் ஏற்பட்டது. அதிகம் படித்துவிட்ட கர்வம் என்று தனக்குள்ளே மெல்ல முணுமுணுத்தான். இது நாள் வரை அவன் தமயந்தியால் பால் பாராட்டாத ஒரு சிறு குறை அன்று இரவு அவன் மனத்தை வெகுவாக உறுத்தியது. தோகை மயில் அசைவதைப் போல் மாயா பக்கத்தில் நடந்து வருகிறதே ஒரு உல்லாசமாகவும் அழகாகவும் காண்கிறதே, என்ன இருந்தாலும் தமயந்தியின் கால் ஊனம் மறந்துவிடக்கூடிய விஷயமல்ல என்று பலவிதமான சிந்தனைகள் அவனை குழப்பிக் கொண்டிருந்தன. இரவு போஜனத்தின் பொழுது காந்திமதி, என்ன ராஜா இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கியே, பசிக்கலையா, உடம்புக்கு ஏதாச்சும் என்று கவலையுடன் வினவினாள். ஒன்றுமில்லை அத்தை, ஆபீஸ்லே என்று அதிக வேலை, ஒரே களைப்பாக இருக்கிறது என்று பதிலளித்த தியாகராஜன் மனத்தில் அந்த கேள்வி சுருக்கென தைத்தது. ஏதோ பெரிய குற்றம் செய்துவிட்டவன் போல் அவன் அத்தையின் முகத்தை ஏறிட்டு பார்க்கவும் கூசியவனாக எழுந்து கையை கழுவிக்கொண்டு அவசரமாக மாடிக்குச் சென்று விட்டான். அறையை அடைந்ததும் விளை விளக்கை படக்கென அணைத்துவிட்டு தொப்பென்று படுக்கை மீது உட்கார்ந்து கொண்டான். தமயந்தி மீது ஏற்பட்டது போன்ற அதே காரணமற்ற ஒரு எரிச்சல் அத்தை மீதும் அது சமயம் அவனுக்கு ஏற்பட்டது. சுதந்திரமான அவன் வாழ்க்கையிலே அனாவசியமாக குறுக்கிட்டு அவனது சந்தோஷத்தையே நாசப்படுத்த வந்தவர்கள் போல் அவ்விருவரும் அவனுக்கு தோன்றினார்கள்.
அவர்களிருவரது பிணைப்பிலிருந்து தப்ப முடியாது தவிக்கிறவன் போல் ஒரு உணர்ச்சி ஏற்படவே மிகவும் வெகுண்ட தியாகராஜன் போர்வையை பரபரவென இழுத்து தன் முகத்தை மூடிக்கொண்டு தூங்க முயற்சித்தான். ஆனால் மாயாவின் நினைவு அவனை தூங்கவிட்டால்தானே. அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. கடும் புயலைப் போல் மிக்க வலிமையுடன் திடீரென்று மனித உள்ளத்தை தாக்கும் இந்த தனியான ஒரு பாசத்திற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை. வேதாந்த மனப்பான்மை மிக்கவர்கள் இதை விதியென்றும், பகுத்தறிவு நம்பிக்கை கொண்டவர்களோ இதை மோகம் என்றும் வெவ்வேறு பெயர்களால் அழைத்தாலும் இதனால் விளையும் பயன் ஒன்றேதான். புயல் போன்ற தன் அபார சக்தி நின்று மனித உள்ளத்தை கலக்கி அறிவை மழுங்கச் செய்து விடுவதனால் இப்படியும் நடக்குமா, இவனா இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான் என்று அதிசயிக்கும் அளவு பல நிகழ்ச்சிகளை உண்டு பண்ணிவிடுகின்றன. மாயாவுடன் நெருங்கி பழகத் துவங்கிய சில தினங்களில் தியாகராஜன் முற்றிலும் புதிய மனிதனாக மாறிவிட்டான். இந்த புதிய பாசம் அவனது சிந்தனையை சதா வியாபித்துக் கொண்டிருந்ததால் அவன் தொழில், தன் கடமை முதலிய அவனுக்கு மறந்தே போயின. திடீரென்று அவனிடம் காணப்பட்ட மாறுதல் நடத்தையை அவனது சுற்றத்தார் கவனிக்க தவறவே இல்லை. அமிர்தம், நமச்சிவாயம், மோகனா முதலானவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மனமாறுதலை மிகவும் விரும்பி அதற்கு முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்தவர்களாதனால் தங்களது முயற்சி வெற்றி பெற்றுவிட்டதைக் கண்டு உள்ளம் பூரித்து போனார்கள். எவ்வளவோ உயர்வாக மதித்து வந்த அண்ணன் நேர்மையற்ற ஒரு பாசத்திற்கு இலக்காகி தன் கடமையை நின்று தவறிக் கொண்டிருப்பதை உணர்ந்த விஜயா மனம் புழுங்கி போனாள். தன் அருமை தோழியின் நிலையை எண்ணி அவள் வெகுவாக வருந்தினாள். இதற்கு காரண கர்த்தாக்களாக இருந்த தன் தாய், மாமன், தங்கை மூவர் மீது அவளுக்கு ஏற்பட்ட கோபமும் வெறுப்பும் கொஞ்ச நஞ்சமல்ல. தமயந்தியால் முதலில் இதை நம்பவே முடியவில்லை. தியாகராஜனது மாசற்ற நடத்தையில் அவள் பூரண நம்பிக்கை வைத்திருந்தாள். உண்மையை கண்கூடாக கண்டபொழுது அவள் மனம் பெரும் அதிர்ச்சியை அடைந்து போயிற்று. களங்கமற்ற அவனது அன்பை திரஸ்கரித்துவிட்டு தன் செய்கையை பற்றி சிறிதும் அவன் கவலைப்பட்டவனாக தெரியவே இல்லை. தனது அபூர்வமான நடத்தை தமயந்தியின் உள்ளத்தை எவ்வளவு நோகச் செய்யும் என்பதையும் அவன் சிந்தித்து பார்க்கவே இல்லை. தன்பால் அவனுக்கு திடீரென ஏற்பட்டிருந்த மனமாறுதலை எண்ணி அவள் உள்ளம் படாத பாடுபட்டது. தன் மதிப்பை அதிகம் போற்றும் அவள் தனது துயரத்தை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள சிறிதும் விரும்பவே இல்லை. அதனால் அவள் தன் சிநேகிதி விஜயாவிடமோ அத்தை காந்திமதியிடமோ இதை குறித்து பேசவே இல்லை. மௌனமாக பார்த்தும் பாராதவள் போல் இருந்தாலும் துயரத்தின் சுமையை தாழாது அவள் உள்ளம் வேதனையில் துடித்து கொண்டிருந்தது. கடந்து போன இன்ப நினைவுகளால் தன் உள்ளத்தை வேதனையை அதிகரிக்கச் செய்த அவனது பங்களாவை அவள் பார்க்கவும் விரும்பவில்லை. ஆகவே வழக்கம்போல் விடுமுறை தினங்களை அவர்களுடன் உல்லாசமாக கழிக்க அங்கே செல்வதை அடியோடு நிறுத்தி கொண்டு விட்டாள் தமயந்தி.
காந்திமதியால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். எவ்வளவோ சிரமப்பட்டு வளர்த்து மனிதனாக்கி மேம்பாட்டடை செய்திருந்த தியாகராஜன் தன் கண்முன்னே காமதூரனாகி நெறிதவறி போய்க் கொண்டிருப்பதைக் காண அவனால் சகிக்க முடியவில்லை. மாயாவின் அன்பிற்கு முன் அவனுக்கு அந்தஸ்து, செல்வம், கடமை எல்லாம் திருணமாக காணப்பட்டன. அவளுடன் நெருங்கி பழக துவங்கியதிலிருந்து அவனது சொந்த செலவுகள் ஒன்றுக்கு நூறு மடங்காக அதிகரித்து விட்டிருந்தன. நகைக்கடைகளிலிருந்தும் துணிக்கடைகளிலிருந்தும் அடிக்கடி பெரும் தொகைகளுக்கு பில்கள் அவனது பெயருக்கு வந்த வண்ணம் இருந்தன. ஒரு சிறு விஷயத்திற்கும் காந்தி அம்மையா அதி அம்மாளிடம் கலந்து ஆலோசிக்கும் சுபாவமுடைய அவன் இப்பொழுதெல்லாம் தன் அத்தையிடம் தன் காரியங்களை பற்றி பேசுவது கௌரவக்குறையென எண்ணினான். அவனது தோற்றத்திலும் மிக்க மாறுதல் ஏற்பட்டிருந்தது. ஆடை அலங்காரத்தில் ஆடம்பரம் இன்னும் அதிகரித்து விட்டிருந்தது. மிதமிஞ்சிய கேளிக்கை நிறைந்த வாழ்க்கை அவனது ஆரோக்கியத்தை சிறிது குலைத்து விட்டிருந்தது. இவை எல்லாற்றையும் பார்த்து கொண்டு காந்திமதி அம்மாவால் வெகு நாட்கள் வரை இருக்க முடியவில்லை. அமிர்தம் வந்து குடியேறிய பின்பு வீட்டில் அப்போதைக்கப்போதே நிகழ்ந்த சில குழப்பங்களில் நமக்கென்ன என்று ஒதுங்கி போவது போல் இந்த விஷயத்தை அவளால் அசட்டை செய்ய முடியவே இல்லை. தன் கண்ணின் கருமணி என வளர்த்த தமயந்தியை இன்ப வாழ்க்கையை ஒரே வாடியாக கவிழ்த்துவிட்ட தியாகராஜனது துரோகச் செயலை எல்லை மீறி விடுமுன் நன்கு கண்டித்து புத்திமதி கூறி திருத்த வேண்டியது தன் கடமை என்று அவள் நம்பினாள். இந்த மாதிரியான அசந்தர்ப்பமான சமயத்தில் தன்னுடன் ஒத்திருந்து ஆலோசித்து நிலைமையை சமாளிக்க முயற்சிக்காது கோழை போல் விலகி கொண்டு சென்ற தமயந்தியின் விசித்திரமான மனப்போக்கு அவளுக்கு அவ்வளவாக பிடிக்கவே இல்லை. ஒருவரிடமிருந்து ஒருவர் விலகி கொண்டு செல்லும் இந்த இரண்டு பேரையும் ஒன்று சேர்த்து அவர்கள் வாழ்வை வளமாக்குவது தன் முக்கிய லட்சியம் என்று தீர்மானித்த காந்திமதி அதற்கு மேல் காலதாமதம் செய்யவில்லை. பல தினங்களுக்கு பிறகு அருணோதய ஆசிரமத்தின் வாயிலில் வந்து நின்று பெரிய காரை கண்டதும் தமயந்தியின் உள்ளம் உணர்ச்சி வசத்தில் படபடவென்று அடித்து கொண்டது. டக் டக் என்று உடனடியாக சப்திக்கப் போகிற அந்த பழக்கப்பட்ட பாதரட்சைகளின் ஒலியை எதிர்பார்த்த வண்ணம் அவள் வேண்டுமென்றே புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருப்பவள் போல் தலைகுனிந்து கொண்டிருந்தாள். சப்தமிடாது உள்ளே வந்து எதிர்ப்புறம் இருந்த ஆசனம் ஒன்றில் உட்கார்ந்து கொண்ட காந்திமதி தான் வந்திருப்பதை அறிவிக்க விரும்புகிறவள் போல் லேசாக ஒரு முறை இருமினாள். புஸ்தகத்திலிருந்து திடுக்கிட்டு நிமிர்ந்த தமயந்தி, பெரியம்மா நீங்களா? நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று வியப்புடன் வரவேற்றாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.